அனைவருக்கும் வணக்கம். மக்கள் திலகம் MGR ஒரு திமுக காரர். பின்பு பிரிந்து Aiadmk என்கிற கட்சியை துவங்கினார், முதல்வர் ஆனார். இவ்வளவுதான் நமக்கு தெரியும். ஆனால் பலருக்கு தெரியாத விஷயம் இருக்கிறது. MGR ஆரம்பத்தில் தீவிர Congress ஆதரவாளர். மகாத்மா காந்தியையும் கர்ம வீரர் காமராஜரையும் அதிகம் நேசித்தவர். ஆரம்பம் தொட்டே கதர் ஆடைதான் அணிந்தார் MGR. அதன்பின் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, கலைஞர் ஆகியோர் நட்பு கிடைத்து திமுகவில் இணைந்தார். ஆனாலும் கடைசி வரை கர்ம வீரர் Kamarajar மீது தீராத பாசம் வைத்திருந்தார் MGR. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் காமராஜரை சந்தித்து மகிழ்ந்தார். தனது இல்லத்திற்கு எத்தனையோ தலைவர்களை அழைத்து விருந்து கொடுத்து மகிழ்ந்த MGR உக்கு ஒரு தீராத ஏக்கம் இருந்தது. ஒரே ஒரு முறை காமராஜரை தனது இல்லத்திற்கு அழைத்து வந்துவிட வேண்டும், அவர் அருகே அமர்ந்து உணவு சாப்பிட வேண்டும் என்பதுதான் அது. ஆனால் எப்போது அழைத்தாலும் Kamarajar சிரித்தபடியே சொல்கிறேன் என்கிற ஒற்றை வார்த்தையால் தவிர்த்து விடுவார். கடைசியாக ஒரு முறை அழைத்து விடுவது என்கிற நம்பிக்கையில் சிவாஜி MGR பங்கு பெற்ற ஒரு விழாவிற்கு முதல்வர் Kamarajar வந்திருந்தார். வழி அனுப்பும் போது மீண்டும் அழைப்பு விடுத்தார் MGR. அப்போதும் அதே புன்னகை மாறாமல் Kamarajar சொன்னார், ராமச்சந்திரா, நான் உன் இல்லம் வரக்கூடாது என்றில்லை. உன் வீட்டு விருந்து பற்றி நிறைய கேள்விப்பட்டுள்ளேன். அறுசுவை உணவும் மீன் இறைச்சியும் அசைவ உணவுகளும் நிறைந்திருக்கும் என்று கூறுவார்கள். நான் மக்கள் ஊழியக்காரன். 2 இட்லி தயிர் சோறு தான் எனக்கு சரிப்படும். உன் வீட்டில் அறுசுவை உணவு சாப்பிட்டு விட்டால் திருப்பியும் அந்த ருசி நாக்கு தேடும். அதுக்கு நான் எங்கே போவது என்று கூற ஆடி போனார் MGR. தன்னையும் அறியாமல் காமராஜரை வணங்கிவிட்டாராம் மக்கள் திலகம் MGR. அது முதல் காமராஜரை விருந்துக்கு அழைப்பதில்லை. இப்படி ஒரு முதல்வர் நமது தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறார். மீண்டும் இப்படி ஒரு மக்கள் முதல்வர் நமக்கு கிடைப்பாரா? சந்தேகம்தான். நன்றி.